தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 12:43 மணி வரையிலும் திருத்தியை, அதற்கு பின்பு சதுர்த்தி. இன்று இரவு 8 மணி வரையிலும் பூர நட்சத்திரம், அதற்கு மேல் உத்திர நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 8 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகத்தில் முக்கியமான செய்திகளும் மற்றும் உங்களுக்கு நல்ல ஒரு இட மாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் வரக்கூடிய நல்ல செய்திகளை கேட்பீர்கள். ஒரு சிலருக்கு இன்று அலுவலக காரணமாக பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கலாம். வெளிநாட்டில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் மற்றும் புதிய வேலை மாற்றங்கள், புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட காலமாக குழப்பத்தில் இருந்தவர்கள் அலுவலகம் சம்பந்தப்பட்டது தற்காலிகமாக அலுவலகத்தில் ஒரு வீட்டில் இருப்பவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைப்பதற்கும் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வரும். இன்று அலுவலகம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே இன்று கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு வருமானம் வருவதும் மற்றும் தன லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. எதிர்பாராத பணவரவு இன்று உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். இன்று உங்களினுடைய பிள்ளைகளினுடைய திருமண விஷயங்களோ அல்லது பிள்ளைகளுக்கான சுப காரியங்களையோ முடிவெடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இன்று பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். எதிர்பார்க்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுப்பதற்கு இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் நல்ல முடிவுகளையும் எடுக்கலாம். திருவாடிப்பூரமான இன்றைய நாளில் ஆண்டாளை வணங்குவதும் மற்றும் அம்பாளை வணங்குவதும் சிறப்பு. மிதுன ராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்திலையும் இன்று உங்களுக்கு நல்லபடியாக முடிந்தாலும் இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு சற்று உடல் சோர்வையும் கொடுக்கலாம்.
குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். எதிர்பாராத பிரயாணங்கள் காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார விஷயத்தில் இருந்த நெருக்கடிகள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்த நெருக்கடிகளும் மாறும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். பேசாமல் இருந்த நண்பர்கள் மற்றும் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைவது இன்று பெரிய ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். தேவையில்லாத செலவுகளும் மற்றும் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களும் சற்று மனதை உங்களுக்கு சின்ன குழப்பத்தை கொடுக்கும். நண்பர்களின் சந்திப்பு மற்றும் உறவினர்களின் சந்திப்பு இன்று உங்களுக்கு மன நிறைவையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. ராசியில் சந்திரன், கேது, செவ்வாய் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வரும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. சிம்மராசிக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் இன்று பேசி தீர்க்கலாம். சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். பொருளாதாரத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமாக இருக்கும். புதிய வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகளில் ஈடுபடலாம். இன்று வியாபாரம் மற்றும் பொருளாதார நிலைமை உங்களுக்கு நன்றாகவே ஓங்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் இன்று தன லாபத்தை கொடுக்கும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கனவுகள் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருந்து வந்த சுக்கிரன் மனதிற்கு நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மன போராட்டம் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடி காமிக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்திலேயும் திருமண விஷயங்கள் பேசுவது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரலாம். திருவாடிப்பூரமான இன்றைய நாளில் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது உங்களினுடைய உறவினர்களோ நண்பர்களோ அல்லது கணவன் மனைவி இவர்களுக்கிடையே வாக்குவாதங்களும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் காலை நேரத்தில் உங்களினுடைய மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். ராசிநாதன் செவ்வாய் சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மன சஞ்சலங்கள் ஏற்படும். இன்று பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. நெடுந்தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு சில சிக்கல்களை கொடுக்கலாம். அவசியம் பிரயாணம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்து பிரயாணங்களை தொடரலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று உங்கள் உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாளில் மறதியின் காரணமாக சில மன குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த மன குழப்பங்களினால் மறதிகளும் இதனால் உங்களினுடைய உடைமைகளை எங்கேயாவது வைத்துவிட்டு தேடுவது சற்று நமக்கு ஒரு மனம் பதப்பதைப்பையும் படபடப்பையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. பல காலமாகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பெற்றோர்களிடத்தில் சில வேற்றுமையும் கருத்து வேறுபாடுகளும் இருந்து வரலாம். திருமண விஷயமாக இருக்கலாம், குழந்தைகள் விஷயமாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். இன்று இது சார்ந்த விஷயங்களை உங்கள் பெற்றோர்களிடத்தில் உட்கார்ந்து பேசும் பொழுது குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று பல நாட்களாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பச்சரிசி தானம் செய்வதன் மூலமாக சந்திரனுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஆலயங்களுக்கு இன்று அரிசி தானம் சிறந்தது. இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் சேரும். வழக்குகள் விசாரணைகள் நீண்ட நாளாக தொடர்பாக இருந்தது இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல மனதிற்கு ஆறுதலான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் உங்களினுடைய நண்பர்களோ அல்லது மிக வேண்டப்பட்டவர்களோ உங்களை விட்டு பிரிந்து செல்வது மனதிற்கு வேதனையை கொடுத்திருக்கலாம். என்று அந்த வேதனைக்கு மருந்தாக உங்கள் பிள்ளைகள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ தீரும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பொருளாதாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் பொருளாதாரத்தில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். 6ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மனக்குழப்பத்திற்கு உங்களுக்கு தேவையில்லாத சஞ்சலங்களை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வியாபார முயற்சிகளில் சில தடங்கல்கள் வரலாம். உங்களினுடைய முயற்சிகளுக்கு தடங்கல்களும் மற்றும் எதிர்ப்புகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகளையோ ஒத்திவைக்கலாம். தேவையற்ற விவாதங்கள் மற்றும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் நீண்ட நாளாக வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் ஒத்திவைக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று உடல் சோர்வும் சற்று மனசோர்வும் ஏற்படும். திருவாடிப்பூரமான இன்றைய நாளில் ஆண்டாள் சன்னதியில் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து பின்பு இன்றைய சதுர்த்தி திதியாக இருப்பதனால் விநாயகரினுடைய வழிபாடும் மீனராசி நேயர்களுக்கு மனக்குழப்பத்தை விடுவிக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.